கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
மே 19ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரை உள்ள வார ராசி பலன்களை பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான வாரம்னு சொல்லலாம். ஏன்னா இந்த வாரத்தில் பார்க்கும் பொழுது சுக்கிரன் மேஷ ராசியிலிருந்து தன்னுடைய வீடான ரிஷப ராசிக்கு பயிற்சி அடைகிறார். அதோட சேர்த்து குருவும் இருக்கார், ப்ளஸ் சூரியனும் உட்காந்துருக்கார். சூரியன் பார்த்திங்கன்னா நட்சத்திர ஸ்தானஸ்தானம்னு சொல்லுவோம். அதில் ரோஹிணி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணிட்டு இருக்காரு. அதனால் ரோஹிணி ஹஸ்தம் திருவோணத்துக்கு செம்ம டைமிங். ஆக்சுவலாக இப்போ நிறைய பேர் வெளிநாடு போவீங்க, கொஞ்சம் பெரிய பதவிகள், குழந்தை பிராப்தம் இதெல்லாம் நடக்கும். குரு பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறார். ஸோ இன்டர் கனெக்ட் ஆகிடுது. அதே மாதிரி சுக்கிரன் பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம். ஸோ குரு சுக்கிரன் ரெண்டுமே கிருத்திகை நட்சத்திரம் ரிஷபராசியில் பிரயாணம் பண்ணுறது அப்படிங்கிறது அருமையான ஒரு காலப்பிரமாணம். ஏன்னா குரு சுக்கிரன் சேர்ந்தால் அது பேர் கோடீஸ்வர யோகம்னு சொல்லுவோம். அதனால் உடனே கோடிகளை கொட்டுன்னு நான் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு வர வேண்டிய ரொம்ப முக்கியமான ஒன்று வரும். அதுதான் வந்து இதனுடைய பேசிக் பிராப்தம். ஸோ மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிகளுக்குமான அல்லது 12 லக்னங்களுக்குமான பலன்களை இப்போ பார்க்கலாம். மேஷ ராசி நண்பர்களுக்கு முகம் பயங்கர தேஜஸாக இருக்கும். முதல் விஷயம், உடம்பு ஆரோக்கியங்கிறது அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. உள்ளே ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா மூஞ்சில் காட்டிடுமாமா, அப்படியே ஃபேஸ்லாம் டல்லாக அப்படியே ஒரு மாதிரி அதெல்லாம் மாறி இப்போ குரு சுக்கிரன் சூரியன் கனெக்ட் ஆகும்பொழுது என்ன இருக்கும், குடும்பத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதாவது மனம் அவதிப்படக்கூடிய நிலைமைகள்லேருந்து மாறுவீங்க, ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது, பணம் வர வேண்டியது யாரெல்லாம் உலோகங்களை வைத்து, அதாவது என்ன அர்த்தம்னா இந்த வெள்ளி தங்கம்லாம் சேரக்கூடிய வாரம் முதல் விஷயம். பெரியவங்க மூலியமாக பணம் வரும். வாழ்க்கை துணையின் மூலியமாக ஒரு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆடம்பரமான லக்ஸுரியான சுபகாரியங்களுக்கும் சுப நிகழ்ச்சிகளுக்கும் கோவில் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கும் போயிட்டு வரக்கூடிய அற்புதமான ஒரு காலம். பேசிக்கலாக பெண்களுக்கெல்லாம் ரொம்ப சௌக்கியமான நேரம். நிறைய பேர் வந்து கிஃப்ட்லாம் கிடைக்கும். விலையுயர்ந்த எலக்ட்ரானிக்ஸு, உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் வாங்கக்கூடிய பிராப்தம். குரு சுக்கிரன் நல்லா இருந்ததுன்னா நிறைய கல்யாணத்துக்குலாம் போயிட்டு வருவீங்க. இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு தருணம். ஸோ பேசிக்லி உங்களுடைய வாக்பலித்தம், செல்வாக்கு உயரக்கூடிய அற்புதமான ஒரு நேரம்னு சொல்லலாம் மேஷத்துக்கு. ஸோ சந்தோஷம்னு சொன்னோன்னா 80, பொருளாதார ஏற்றம் பார்க்கும்பொழுது 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்தில் குரு சுக்கிரன் சூரியன் எல்லாமே சேர்ந்து இருக்குது. ராஜசம்னு சொல்லுவோம். ராஜசம் மீனிங் ராஜாவாக இருப்பது. டாமினேட் பண்ணுவீங்க, ஷோ டாமினேட் பண்ணுற மாதிரி எந்த இடத்துல போனாலும் உங்களுடைய டாமினேஷன் இருக்கும். யாரெல்லாம் குழந்தைகள் சம்மந்தப்பட்ட ஏதாவது வேலையில் இருக்கீங்களோ, ஆடம்பரமான லக்ஸுரியான விஷயங்கள் ஹேண்டில் பண்ணக்கூடிய ஆட்கள் இருந்தீங்களோ, அரசாங்க தொடர்பான எந்த ஒரு வேலைகள் பண்ணாலும் சரி, அப்பா கிட்டேருந்து வர வேண்டிய சப்போர்ட் எது இருந்தாலும் சரி, உங்களை முன்னிறுத்தி அது நடக்கும். அதனால் பேசிக்கலாக பார்த்துக்க வேண்டியது இந்த ஒரு காலப்பிரமாணத்தில் ரிஷபத்தில் இருக்கிறவங்களுக்கு கிருத்திகை நட்சத்திரங்களுக்கு சூப்பராக இருக்குது. கிருத்திகை நட்சத்திரக்காரங்க ரிஷபராசி அல்லது ரிஷப லக்னத்தில் அவங்களுடைய நட்சத்திர புள்ளி விழுந்ததுன்னா அவங்களுக்கு செமையான டைமிங். நிறையா ஆடம்பரமான விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் போயிட்டு வர்றது, பணம் கொஞ்சம் நல்லா வர்றது, மதிப்பு மரியாதை அதிகம். அதான் பேசு, என்னால் மதிக்கவே மாட்டாங்க. இப்போ குரு சுக்கிரன் சூரியன்லாம் சேரும் பொழுது ஒரு பிரின்சிபலுக்கு இருக்கக்கூடிய தோற்றம், காலேஜில் ஒரு பிரின்சிபலை பார்த்தா எப்படி குட் மார்னிங் போடுவீங்க, அந்த மாதிரி இந்த தோற்றம் வந்து உங்களுக்கு ஏற்படும். ஸோ அற்புதமான கலப்பிரமம். இன்னொன்று, ரிஷபத்துலேருந்து திரிகோணத்தை பார்க்கும்போது கேது, அந்த கேது பார்த்தீங்கன்னா இப்போ அஸ்த நட்சத்திரத்தில் தான் கிராஸ் ஆகிட்டு இருக்கான். அதனால பெரிய ஒரு பாதிப்பு, பெரிய ஒரு நெகட்டிவிட்டின்லாம் சொல்ல முடியாது. குரு பார்வை இருக்கிறதுனால டிஸ்டர்பன்ஸ் கிடையாது. ஆனால் உங்கள் மனசில் சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக வருத்தம் இருந்துகிட்டே இருக்கும். அது குழந்தைகளை பற்றி ரொம்ப திங்க் பண்ணுவீங்க, அதை மட்டும் விட்டுருங்க. மெடிசன் படிக்கணும்னு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு 100% சீட்டு கிடைக்கும், தைரியமாக இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய, அதாவது சந்தோஷம்னு பார்த்தோன்னா 70, பொருளாதார ஏற்றம் பார்க்கும்பொழுது 85. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்தவர்களுக்கு விரயஸ்தானத்தில் குரு சுக்கிரன் சூரியன்லாம் இருக்கும் பொழுது நீங்கள் வேண்டான்னு சொன்னாலும் ஆடம்பரமான லக்ஸுரியான சுபகாரியங்களுக்காக, குழந்தைகளுக்காக, வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்காக விலையுயர்ந்த எலக்ட்ரானிக்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வாங்குவீங்க. நிறைய பேர் வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஆக்சுவலாக இந்த வாரம் கொஞ்சம் நீங்கள் வந்து உபவாசம் இருக்க முடிஞ்சதுன்னா உடம்பு பாதிப்புகள் கொடுக்காது. 12ஆம் பாவம்னா விரயஸ்தானம் மட்டும் கிடையாது, ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகக்கூடிய ஸ்தானம். ஆனால் குரு சுக்கிரன் இருக்கக்கூடிய சுபகிரகங்கள்லாம் இருக்கும்பொழுது பெரிய பாதிப்புகள் கொடுக்காது. ஆனாலும் உடம்புல ஒரு விதமான விட்டமின் டெஃபிஷியன்சி இருக்கிற வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதனால் சுபகாரியங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்துக்கு ஏதாவது ஒரு செலவு பண்ணுறது, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கடன் வாங்குறது. ஏன்னா 12ஆம் பாவம்னா கிரெடிட் கார்டு எக்ஸ்ட்ரா வட்டி, அது நல்ல விஷயத்துக்கு வீடு வாங்குறதுக்கு இல்லை குழந்தையோட கல்யாணத்துக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு வாங்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. நீங்கள் நல்லா இருப்பீங்க, அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ சந்தோஷம் அப்படிங்கிறது 70, பொருளாதார ஏற்றம் பார்க்கும்பொழுது 90. ஏன்னா சில இடங்களில் பணமும் வரும், வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய பணமும் வரும், ரெண்டுமே வேலை செய்யும். அனந்தசேனன் பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும்.
கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானம் சொல்லக்கூடிய 11ஆம் இடம் செம்ம ஆக்டிவாக இருக்குது. கடகத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பெரிய பணம் வரும், கிஃப்ட்டு வரும். 11ஆம்னா எதிர்பார்க்கக்கூடிய லாபம், எதிர்பார்க்கக்கூடிய பிளானிங் பர்ஃபெக்டாக நடக்கும். யாருக்கும் எந்த பங்கம் இல்லாமல் உங்கள் பிஸ்னஸ் நீங்கள் பட்டை கிளப்பிட்டு போவீங்க. நிறைய பேருக்கு சர்டிஃபிகேட் கிடைக்கும், நிறைய பேருக்கு பட்டமளிப்பு விழா, பாராட்டு விழா, இதெல்லாம் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு தருணம். லாபஸ்தானம் ஃபுல் ஆக்டிவ்ல இருக்கனால நீங்கள் எதை பண்ணாலும் கண்டிப்பாக சக்ஸஸ். இன்னொன்று, பொதுவாகவே 11ஆம் பாவகம்ங்கிறத லாபஸ்தானத்தில் சூரியன் இருந்ததுன்னா சகல தோஷ நிவர்த்தின்னு சொல்லுவோம். எந்த தோஷம் இருந்தாலும் அது நிவர்த்தி ஆகுங்கிறது தான் அதில் சூக்ஷ்மம். அதில் குருவும் இருக்கிறது, சுக்கிரனும் இருக்கிறது, சுக்கிரனுடைய வீடு. ஸோ பேசிக்கலி பணம் காசுக்கு பிரச்சனை கிடையாது. பெண்கள்லாம் பட்டம் வாங்குவீங்க, நிறைய பேருக்கு புகழ் வரும், பெரிய ஒரு அந்தஸ்து, எதிர்பாராத ஒரு பெனிஃபிட், இதெல்லாம் நிறைய வரும். நிறைய பேருக்கு இந்த leadership quality, appointment order plus promotion இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எல்லாமே டபுள் டபுளாக பெனிஃபிட் கொடுக்கும். சூப்பராக இருக்கும், தைரியமாக இருக்கலாம். ஸோ சந்தோஷம் அப்படிங்கிறது 75, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலைகளில் முக்கியத்துவம் பெறக்கூடிய காலகட்டம். கிருத்திகை நட்சத்திரக்காரங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் வேலையில். நான் குரு சுக்கிரன் ரெண்டுமே வந்து உங்கள் நட்சத்திரம்லாம் போயிட்டு இருக்கு. ஐ மீன் உத்தர நட்சத்திரக்காரங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். திரிகோணங்களில் குரு போகும்பொழுது இருக்கக்கூடிய வேலையை வந்து இழக்கிற மாதிரி, வேற ஒரு இடத்துக்கு போகிற மாதிரி, வேலைன்னு சொல்லி கௌரவம் கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு ஃபீல் பண்ணுற மாதிரி நடக்கும். ஆனால் சூரியனும் நல்லா இருக்கிறதுனால பெரிய டிஸ்டர்பன்ஸ் வராது. சந்திரன் மேலே சூரியன் போகிறான், டக்குன்னு இடமாற்றம் கொடுத்துரும், பாஸ் மாற்றம் ஏற்படும். அப்போ நீங்கள் வேலை மாறணும், இல்லை பாஸ் கிளம்பி போகணும், இந்த மாதிரி ஏதோ ஒன்று நடக்கும். வீட்டில் மாமியாருடைய உடல்நிலைகளில் பாதிப்பு இருந்ததுன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது, நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கான பலன் கிடைக்கும். அவமானப்பட்ட இடத்துலேருந்து மாறுவீங்க, சேஞ்ச் ஆவீங்க. முழுக்க முழுக்க ஒரு ஃபேவரட்டான ஒரு டைமிங் தான் உங்களுக்கு ஓடின்னு இருக்குன்னு சொல்லலாம். அதில் பணம் காசு ரீதியாக நிறைய தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டம். யாரெல்லாம் உணவு பதார்த்தங்கள் சம்மந்தப்பட்ட வேலைகள் இருக்கீங்களோ, டெக்ஸ்டைல் தொழில் இருக்கீங்களோ, பணம் கொடுத்து ஒரு விஷயம் வாங்குற மாதிரி எந்த ஒரு தொழில் இருந்தாலும் சரி, ஆடம்பரமான வெள்ளி தொழில் இருந்தாலும் சரி, கோல்டு தொழில் இருந்தாலும் சரி, அவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும். பருப்பு வியாபாரிகளுக்கும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி விவசாயிகளுக்கு தேவையான பண வரவு தீர்க்கமாக வரும். மற்றபடி பெரிய டிஸ்டர்பன்ஸ்லாம் ஒன்றும் கிடையாது, நீங்கள் நல்லா இருப்பீங்க. இதில் என்னென்னா சிம்மராசி நண்பர்களுக்கு சந்தோஷங்கிறது 80, பொருளாதார ஏற்றம்ங்கிறது 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு திரிகோணங்களில் சூரியன் சுக்கிரன் குருலாம் போகும்போது கண்டிப்பாக பிரான்ஸுக்கு போவீங்க. நல்ல ஆடம்பரமான நாடுகளுக்கு நீங்கள் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வீசா கிடைக்கும், தரவுச்சீட்டு கிடைக்கும், டிக்கெட் போடுவீங்க, பாஸ்போர்ட் வரும் கைக்கு வரும், உயர்கல்விக்கு போய் ஜாயின் பண்ணுவீங்க, கேட்ட கோர்ஸ் கிடைக்கும். அப்பா மூலியமாக வர வேண்டிய பெரிய ஒரு சொத்து கைக்கு வந்து சேரும். பெரியவங்கனால நல்லா பணம் வரும். பேசிக்கலாக பணம் வந்து கொடுக்க வேண்டியதுன்னா கண்டிப்பாக வரும். வெளியூர் வெளிநாடுகள்லேருந்து நல்ல ஒரு செய்தி வரக்கூடிய அற்புதமான ஒரு காலம். நல்ல மனுஷால நிறையா சந்திப்பீங்க. அதாவது ஆடம்பரமாக இருப்பாங்க, நல்லாவும் இருப்பாங்க, வெரி குட் பீப்புள் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆட்களை நிறையா சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ பெரிய டிஸ்டர்பன்ஸ்லாம் ஒன்றும் கிடையாது. மற்றபடி நல்லாவே இருப்பீங்க. இந்த காலகட்டங்களுக்கு ரொம்ப முக்கியமாக பார்த்துக்க வேண்டியதுங்கிறது உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை மட்டும் கவனமாக பார்த்துக்கணும். நிறைய பேருக்கு வேலை இல்லாத தன்மை, நிறைய ட்ராவல் பண்ணுறது, சுபகாரியங்களுக்கு போயிட்டு வர்றது, ஆன்மீக சுற்றுலா போயிட்டு வர்றது, இந்த இன்ப சுற்றுலா போயிட்டு வர்றது, ஃப்ரெண்ட்ஸோட எங்கேயா போயிட்டு வர்றது, இந்த மாதிரிலாம் நடக்கும். பட் என்னென்னா கன்னிராசினியர்களுக்கு பெரிய இஷ்யூஸ்லாம் ஒன்றும் இல்லை, தைரியமாக இருக்கலாம். லக்னத்தில் கேது இருக்கனால எப்போவுமே தப்பு மட்டுமே கண்ணுக்கு தெரியும். இவங்க அப்படி பண்ணிட்டாங்க, இவங்க இப்படி பண்ணிட்டாங்க, நல்லா பேசுகிற மாதிரியே இருக்கும். அது ஏதோ மனசில் அவங்க தப்பு மட்டும் கண்ணுக்கு தெரியும். அதாவது பெரிய ஒரு டார்ச் போட்டு கண்ணுக்கு தெரியுற மாதிரி இருக்கும். ஒரு விதமான விரக்தி, ஏன் நமக்கு மட்டும் இப்படி இருக்குங்கிற ஒரு எண்ணம், இதெல்லாம் இருக்கும். பட் ரியாலிட்டி என்ன, இதெல்லாம் வந்து ஒரு தாற்காலிகம், சும்மா ஒரு டெம்பரவரி தான். அதனால் பயப்பட வேண்டியதில்லை. விநாயகரை வந்து மனசார வேண்டுங்க, நல்லா இருப்பீங்க. சந்தோஷம் 70, பொருளாதாரம் 90. வேலையில் கவனமாக இருக்கணும். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த 8ல் வந்து 3 கிரக சேர்க்கை. அதனால் மெயினாக கோல்டு இன்ஃபெக்ஷன்ஸ், ரேஷஸ் எல்லாம் பார்த்துக்கணும். ரெண்டாவது சுகர் லெவல் கண்ட்ரோலில் பார்த்துக்கணும் பெரியவங்கெல்லாம். மற்றபடி இந்த நாள் ஒரு பெண்கள் மூலியமாக பெரிய ஒரு ஆதாயம், பெண்கள் மூலியமாக பெரிய ஒரு கௌரவம், கனமான பண வரவு, இதெல்லாம் எதிர்பார்க்கலாம். குரு சுக்கிரன் சூரியன்லாம் சேரும் பொழுது எதிர்பாராத பண வரவு அதிர்ஷ்டத்தினால் ஏற்படும். You won't plan but that will happen. அந்த மாதிரி தான் இந்த ஜாதகத்தின் பிரகாரம் இப்போ ஓடின்னு இருக்கு. ஸோ பேசிக்கலி டைம் வந்து உங்களுக்கு நல்லா இருக்குன்னே சொல்லலாம். நீங்கள் என்ன பிளான் பண்ணீங்களோ அதை நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குது. அதாவது உயில் மூலியமாக பணம் வரும், சொத்துக்கள் மூலியமாக பணம் வரும், இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கும். இன்ஃபேக்ட் உங்கள் கணவன் மனைவி யார் இருந்தாலும் சரி, அவங்களுடைய வீட்டிலேருந்து பணம் வரும். அவங்களுடைய பேச்சு ஒரு மாதிரி டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கும், பெருசாக ஃபீல் பண்ணாதீங்க. அது ஒரு பீரியட் ஆஃப் டைம் மாறிடும். யாரெல்லாம் இன்சூரன்ஸில் இருக்கீங்களோ, யாரெல்லாம் கேஸ் சிலிண்டர் டெலிவரி மாதிரி இருக்கீங்களோ, எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட் சொல்லி இன்கம் டேக்ஸ் கமிஷனர், இந்த மாதிரி ரெவன்யூ, இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் இருக்கக்கூடியவங்களுக்குலாம் ஒரு சின்ன ஒரு டேக் பெரிய பணம் வரும். ஆனால் அது நேர்மறையாக தர்மமாக வரக்கூடிய பணமாக இருக்காது. அது ஒன்று தான். ரெண்டாவது உடம்பு கவனமாக பார்த்துங்க. குரு சேர்ந்துருக்கு கிருத்திகை நட்சத்திரத்துக்கு. அதனால் யாரோ பண்ண குத்தத்தை நீங்கள் வாங்குற மாதிரி பார்த்துக்காதீங்க. அது ஒன்று தான் டிஸ்டர்பன்ஸ், மற்றபடி எந்த பிரச்சனையும் கிடையாது. குபேரஸ்தானம்னு சொல்லுவோம். அல்ல அள்ள பணம், பொன் முட்டையிடும் வாத்து அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி தான் உங்களுக்கு நிலமை ஓடின்னு இருக்கு. ஸோ பேசிக்கலி டைமிங் நல்லா இருக்குது, பெரிய பயப்பட வேண்டியதில்லை. விஜயலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். சந்தோஷம் 70, பொருளாதார ஏற்றம் பார்க்கும்போது 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விஜயலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். நிறைய திருஷ்டி சேரும், அதனால் தயவுசெய்து சுற்றி போட்டுங்க.
விருச்சிக ராசியில் இந்த விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய மக்கள் சந்திப்பு ஏற்படும். அரசியல்வாதிகளை பார்ப்பீங்க, கவர்மெண்டால் பார்ப்பீங்க, பெரியவங்களை பார்ப்பீங்க. எல்லார்கிட்டேருந்து பயங்கரமான ஒரு ஆடம்பரமான ஆட்கள், ரொம்ப சௌக்கியமான ஆட்கள், எப்பவுமே பாசிட்டிவாக இருக்கக்கூடிய ஆட்கள் நிறைய பேரை பார்ப்பீங்க. எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனை ஈஸியாக பேசி உட்காந்து சால்வ் பண்ணுற மாதிரி நிறைய நட்பு, நிறைய பேரை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உங்களை சூழ்ந்து மக்கள் உட்காந்துருப்பாங்க. எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அதில் சால்வ் பண்ணக்கூடிய அபிலிட்டி, உட்காந்து பேசி எல்லாத்தையுமே ஜெயிக்கக்கூடிய அபிலிட்டி. ரொம்ப முக்கியமாக காணாமல் போயிருக்கக்கூடிய ஏதாவது கொலுசு இல்லை வெள்ளி சம்மந்தப்பட்டது எதாவது இருந்ததுன்னா, அதாவது ஆபரணங்கள் சம்மந்தப்பட்டது, ஆக்சசரி சம்மந்தப்பட்டதுன்னா அது கண்டிப்பாக கிடைக்கும். வாழ்க்கை துணையோட பேரில் பெரிய வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, இதெல்லாம் ஓடும். ஸோ பேசிக்கலி டைமிங் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குன்னு சொல்லலாம். விருச்சிகத்துக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சந்தோஷங்கிறது 100, பொருளாதார ஏற்றம் 200. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ருணம், ரோகம், சத்ருஸ்தானம் ஆக்டிவேட் ஆனால் வீடு கட்டுறது, வீடு மேலே கட்டுறது, எக்ஸ்பேண்ட் பண்ணி கட்டுறது, லோன் வாங்குறது, சண்டை போட்டு ஒரு காரியத்தை ஜெயிக்கிறது, நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ அந்த எதிர்பார்க்குற மாதிரியே சில விஷயங்கள் நடக்கிறது, நானுங்கக்கூடிய ஒரு விஷயம் அதிகமாக இருக்கிறது, சில இடங்களை விட்டு கொடுக்கறது நல்லதுன்னு சொல்லிடலாம். இந்த காலகட்டங்களில் மெயினாக உணவுகளை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வேலை ரொம்ப ஹெவியாக இருக்கும். சில பேருக்கு எக்ஸ்ட்ரா ஒரு லோடு கொடுத்துருவாங்க, எக்ஸ்ட்ரா டிபார்ட்மெண்ட் பார்க்குற மாதிரி, எக்ஸ்ட்ரா வேலை பார்க்குற மாதிரியும் கிடைக்கும். நிறையா பேர் வேலையில் உங்கள் மேலே டிபெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்கள் லோடு வந்து பிரிச்சுக்க முடியாது, அவங்களோடய நீங்கள் எடுத்து பண்ணுற மாதிரி வரும். ரெண்டாவது, ஏதோ ஒரு இடத்துல வந்து உங்களுக்கு பெரிய ஒரு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அற்புதமாக இருப்பீங்க. இந்த சுக்கிரன், குரு, சூரியன்லாம் சேரும்பொழுது வீட்டில், அதாவது கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவர், சி செக்ஷன் டெலிவரி ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. 5க்கு 6ங்கிறது ரெண்டாம் பாவம். அதான் கண்டிப்பாக வந்து சி செக்ஷன் டெலிவரி யாருக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தை பிராப்தம் IUI IVFல ட்ரை பண்ணுறதுன்னா கண்டிப்பாக குழந்தை பிராப்தம் ஏற்படும். ஸோ பேசிக்கலி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமாணம். ஸோ சந்தோஷம்னு பார்க்கும்பொழுது 90, பொருளாதார ஏற்றம் பார்க்கும்போது 200. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 100% லவ் கன்ஃபார்ம் ஆகும். குழந்தை பிராப்தம் ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள் வந்து சேரும். எடுக்கிற இடம் உங்களுக்கு சாதகமாக மாறும். மதி நுட்பம் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும். யாரெல்லாம் வந்து இந்த ஃபிலிமில் இருக்கீங்களோ, கலைகள் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு வேலைகள் இருந்தாலும் கண்டிப்பாக பெரிய அளவுக்கு வெற்றி இருக்கும். உங்கள் பசங்களுக்கு ரொம்ப நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான தருணம். பேசிக்கலாக வந்து தெய்வ அனுகிரகம் பிராப்தம் சூப்பராக இருக்குது. மகாலட்சுமி யோகம்னு சொல்லுவோம், அஷ்டலட்சுமி யோகம்னு சொல்லுவோம். அம்மன் வழிபாடு பண்ண பண்ண உங்கள் வீட்டில் சந்தோஷங்கள் நிறைய பிறக்கக்கூடிய அற்புதமான ஒரு டைம். ஸோ பேசிக்கலி டைம் வந்து உங்களுக்கு நல்லா இருக்குது. மகரத்தை யூஸ் பண்ணிக்கணும், அவ்வளோதான். உடம்பு ஆரோக்கியம் மட்டும் கவனம் பார்த்துட்டா போதும், மற்றபடி பெரிய டிஸ்டர்பன்ஸ் கிடையாது, நல்லா இருப்பீங்க. சந்தோஷங்கிறது 80, பொருளாதார ஏற்றம் பார்க்கும்பொழுது 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி இல்லை அஷ்டலட்சுமி வழிபாடு பெரிய சக்ஸஸ் கொடுக்கும்.
கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மாத்ருகாரகன் சொல்லக்கூடிய 4ஆம் இடம் வலுப்பெறதுனால வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, அம்மாவுடைய உடல்நிலைகளுக்குரிய பாதிப்புகள் நிவர்த்தி ஆகுது, அம்மாவோட ரொம்ப நட்பில் இருக்கிறது, டீச்சிங் உத்தியோகம் பண்ணுறவங்க, பேங்கிங் உத்தியோகம் பண்ணுறவங்க, ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடிய லைனில் இருக்கிறவங்க, கார் சர்வீஸு, கார் மேனுஃபேக்சர் பண்ணுறவங்க, அந்த மாதிரி வேலைகள்லாம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சூப்பராக இருக்கும். பணத்துக்கு பிரச்சனை கிடையாது, நிறைய பணம் வரும், உடம்பு போடும், அதை மட்டும் பார்த்துக்கணும். குரு சூரியன் சுக்கரெல்லாம் சேரும்போது செஸ்ட்டு லங்ஸ் பகுதிகளில் பிரச்சனை கொடுக்கும், கவனம் தேவை. வீட்டில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும், உங்களை வந்து என்ன வேணுமோ அது நடக்கும். ரெண்டாவது, உங்களுக்கு பிடித்த கோர்ஸ் கிடைக்கும். 4ஆம் பாவகங்கிறது கல்வி சம்மந்தப்பட்டது. அதில் வந்து உங்களுக்கு என்ன கோர்ஸ் வேணுமோ அது கிடைக்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. பேசிக்கலாக நீங்கள் நிறைய சந்தோஷமான விஷயங்கள் பண்ணுவீங்கன்னு சொல்லலாம். 10th அப்புறம் வரக்கூடிய விஷயங்கள் என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ நம்ம பேச போகிறோம். அதே மாதிரி +2க்கு அப்புறம் எந்தெந்த பாவங்கள் எப்படி எப்படி ஜாதகங்கள் கனெக்ட் ஆச்சுன்னா எப்படிப்பட்ட கோர்சஸ் நீங்கள் எடுப்பீங்க அப்படிங்கக்கூடிய ஒரு செஷன் இன்னொரு சேனலில் நம்ம பேச போகிறோம். அது நான் என்னோடய சேனலில் ஷேர் பண்ணுறேன். அது கண்டிப்பாக எல்லோரும் அதுக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கணும். அது ஏதோ இடத்துல உங்களுக்கு அது ஹெல்ப்பாக இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். சந்தோஷம் அப்படிங்கிறது 90, பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது 100. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் எல்லை காவல் தெய்வம் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஃபஸ்ட்டு விஷயம், கார் வாங்குவீங்க. இடமாற்றம் கண்டிப்பாக கொடுக்கும். கௌரவத்தை நீங்களே தேடி போகிற மாதிரி வரும். சண்டை சச்சரவுகள் இருக்கனால ஒரு இடத்துல பிரச்சனை இல்லாமல் இருக்க முடியாது. மன வருத்தம் பொதுவாக இருந்துகிட்டே இருக்கும், ஒரு டென்ஷன் இருந்துகிட்டே இருக்கும், ஒரு கோபம் நம்ம மேலே ஒரு அபாண்டமான விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கும். இவ்வளோ நாள் ஏமாந்துட்டோமேங்கிற எண்ணெல்லாம் வரும். நிறைய பேருக்கு குரு சுக்கிரன் சூரியன்லாம் சேரும் பொழுது ஆன்லைன் மூலியமாக பணம் வரும். யாரெல்லாம் ஆர்கிடெக்ட்ஸ் இருக்கீங்களோ, யாரெல்லாம் சிஸ்டம், ஐடி, சாஃப்ட்வேர், கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட வெளிநாடு சம்மந்தப்பட்ட எம்என்சி சம்மந்தப்பட்ட வேலைகள் இருக்கீங்களோ அற்புதமாக இருக்கும். அதுமாதிரி பொருளாதாரத்தில் அபாரமான மேன்மை, மார்க்கெட்டிங் சம்மந்தப்பட்ட வேலைகள் இருக்கக்கூடியவங்களுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் நினச்ச காரியங்கள் எல்லாமே அற்புதமாக நடக்கும்னு சொல்லலாம். தொண்டையில் மட்டும் கொஞ்சம் அப்பப்போ பிரச்சனை வரும், கவனமாக இருக்கணும். மன உறுதி வேண்டும், அதான் விஷயம். மன உறுதி வேண்டும்னா நீங்கள் என்ன பண்ணணும், பூவராக சுவாமியை பார்க்கணும். இளைய சகோதரன் சகோதரிகளுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும், அந்யோன்யம் பெருகும். சந்தோஷம் எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு நல்ல செலவுகளும் ஏற்படும். ரெண்டுமே 80-80. பூவராக சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். அனைவருக்கும் இந்த வாரம் நீங்கள் நினைச்சது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் த்ரோணகுண் வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.